என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்பாவும் பையனும்? டேய், என்னடா அது?
கூஸ் விளையாடுறத பார்த்துட்டு இருக்கோம்.
என்னடா பார்த்துட்டு இருக்க?
என்னடா இது?
ஆ?
சரி,
யார் இது?
Who's that Teddy? What?
யாரு? என்ன சத்தம் கேக்குது?
யாரா அது? ம்.
எவ்வளோ ஆர்வமாக பார்த்துட்டு இருக்கான் பாருங்க.
ம், அது வேடிக்கை பார்க்குறாரா? நல்லா பார்க்கலாம்.
Hi friends, welcome to our channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ஒரு தேங்காய் சொதி தான் செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு நான் ஒரு அரை மூடி தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு 2 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் சேர்த்தா தேங்காய் சொதியோட ஸ்மெல் நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஏலக்காய் ஸ்மெல் பிடிக்கலைன்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம், அது ஆப்ஷனல் தான். தேங்காவை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பீட்ரூட்டையும் நான் சின்ன சின்னதாக முதல்ல கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். தேங்காவும் நல்லா நைஸாக அரைச்சி ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நான் கடாயில் 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானோடனே கடுகு, உளுந்தம்பருப்பு, பிரிஞ்சி இலை, 2 கல்பாசி போட்டு தாளிச்சுக்கலாம். அது கூடவே கொஞ்சம் 2 பெரிய வெங்காயம் வந்து இந்த நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டைலில் தான் எங்கள் வீட்டில் தேங்காய் சொதி செய்வாங்க. இந்த மாதிரி நான் வேறு எங்கேயுமே நான் சாப்பிட்டதில்ல. நார்மலாக தேங்காய் சொதி வந்து ஒயிட் கலரில் தான் நான் பார்த்துருக்கேன் வெளியிலலாம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இந்த சொதி வந்து சாப்பிட்றதுக்கு சிக்கன் குழம்பு மாதிரியே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ரைஸோடு சாப்பிட்டிங்கனாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட தோசைக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் வதங்கிருச்சு. அது கூடயே தக்காளியும் சேர்த்துக்கலாம். நான் தக்காளி ஒரு 2 தக்காளி மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி நல்லா மசிஞ்சு வேகணும். அது நல்லா வெந்தாதான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம்.
அடுத்து அப்படியே பீட்ரூட்டையும் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு கடாயில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிருக்கேன். கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நான் இன்றைக்கி காரத்துக்கு எதுவுமே சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ், மிளகாலாம் சேர்க்கல. நீங்கள் வேணும்னா மிளகா சேர்த்துக்கோங்க. நிறைய பேருக்கு பீட்ரூட் பொரியல்லாம் பிடிக்காது. நீங்கள் நான் இன்றைக்கி செய்கிற மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். எனக்கும் சின்ன வயசில் பீட்ரூட் பொரியல்னால் பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அது வேகாதது மாதிரி நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும். ஆனால் அதுக்கு காரணம் வந்து பீட்ரூட் வந்து நல்லா வேக வைக்காதது தான் காரணம். நல்லா வேக வச்சிட்டிங்கன்னா பீட்ரூட் பொரியல் சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு, பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க பீட்ரூட்டை. பெருசாக கட் பண்ணிங்கன்னா சீக்கிரம் வேகாது. அது கூடவே கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேக விட்டுடலாம் பீட்ரூட்டை. பீட்ரூட்டுக்கு நிறையா உப்பு சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பாதி உப்பு சேர்த்தா போதும் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. ஏன்னா பீட்ரூட்டில் அதுலேயே உப்பு இருக்கும், அதனால் ரொம்ப உப்பு சேர்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாங்க பீட்ரூட்டை நல்லா மூடி போட்டு நல்லா வேக விட்டுடலாம். அப்படியே இங்கே தேங்காய் சொதியும் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. அது கூட நான் ஒரு 2 உருளைக்கிழங்க தோல் சீவி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே மஞ்சளும் சேர்த்துக்கலாம். அப்படியே 2 ஸ்பூன் குழம்பு மிளகா பொடியும் சேர்த்துக்கலாம். இந்த சொதிக்கு கொஞ்சம் காரம் நிறையா சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். குழம்பு மிளகா பொடியை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. உருளைக்கிழங்கும் மிளகா பொடியும் வேகிறதுக்கு நல்லா தண்ணி ஊற்றி அதை நல்லா வேக விட்டுறலாம். நான் அது கூடவே இன்றைக்கி கொஞ்சம் சோயா பால் சேர்த்துருக்கேன். இது எனக்கு சோயா பால் சேர்த்தா எனக்கு பிடிக்கும். ஆனால் இது யூஸ்வலாக உருளைக்கிழங்கு மட்டும்தான் போட்டு செய்வாங்க. அது உருளைக்கிழங்கு போட்டு செஞ்சாவே நல்லாயிருக்கும். நான் இது எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் சோயா பால் பிடிக்கும் அப்படின்றதுனால சேர்த்துருக்கேன். நீங்கள் உருளைக்கிழங்கு மட்டுமே சேர்த்து செஞ்சுக்கலாம், சூப்பராக இருக்கும் இது. உருளைக்கிழங்கு நல்லா வேகணும். அதே மாதிரி குழம்பு மிளகாத்தூளும் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காவை இது கூட சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். பாருங்கள், தேங்காவை நான் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்துடலாம். தேங்காய் ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு 2 கொதி வந்தால் போதும். தேங்காய் சொதி ரெடி ஆயிரும்.
இந்த தேங்காய் சொதி லஞ்சுக்கு சூப்பராக இருக்குங்க. தேங்காய் சேர்த்து 2 கொதி விட்டுறலாம். அதுக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் செக் பண்ணிக்கிட்டேன். உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், தேங்காய் சொதி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே பீட்ரூட்டுக்கும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தான் நான் உப்பு சேர்த்துருக்கேன் பீட்ரூட்க்கு. வெந்துருச்சு பீட்ரூட்டும். இது கூடவே கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். பொட்டுக்கடலை மாவு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் பூவும் சேர்த்து கிண்டி விட்டுட்டிங்கன்னா பீட்ரூட் பொரியல் ரெடிங்க. சூப்பரான சாஃப்டான பீட்ரூட் பொரியல் ரெடி. அப்படியே தேங்காய் சொதிக்கும் கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். நீங்களும் இதே மாதிரியே உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.